கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் அடுத்த சிவனார்தாங்கல் கிராமத்தில் உள்ள ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப் பள்ளியில் பகுதி நேர ஓவிய ஆசிரியராக பணிபுரிபவர் மணலூர்பேட்டையைச் சேர்ந்த சு செல்வம் அவர்கள். நடிகர் raghava lawrence அவர்களின் சமூக சேவையை பாராட்டும் விதமாக, பெருமைப்படுத்தும் விதமாகவும் கஷ்டப்படும் ஏழை எளிய மக்களுக்கு உதவும் லாரன்ஸ் அவர்களை மனித ரூபத்தில் இருக்கும் கடவுள் என்பதை குறிக்கும் விதமாக தீபாராதனை காட்டியவரே ஆரத்தி தட்டாலேயே நடிகர் லாரன்ஸின் உருவத்தை ஓவிய ஆசிரியர் செல்வம் வரைந்தார். தமிழ் திரை உலகில் நடன இயக்குநராக அறிமுகமாகி பல்வேறு முன்னணி நடிகர்களின் படங்களில் பணியாற்றி பிரபலமான raghava lawrence பின்னர் நடிகராகவும் ஒரு சில படங்களில் நடித்து கலக்கியவர். முனி, காஞ்சனா போன்ற படங்களை இயக்கியதன் மூலம் இயக்குநராகவும் மக்கள் மத்தியில் பிரபலமானார். raghava lawrence திரைத்துறையில் மட்டும் பணியாற்றாமல் அவரது பெயரில் பல ஆசிரமங்களை நடத்தி வருகிறார். பல நற்பணிகளை மக்களுக்காக செய்து வருகிறார். பல பேரின் இருதய அறுவை சிகிச்சைக்காக பண உதவிகளை செய்து வருகிறார். ஆதரவற்றோருக்கும் ஏழை குழந்தைகளுக்கும் நிறைய உதவிகள் செய்து வரும் நடிகர் raghava lawrence பதிமூன்று மாற்றுத்திறனாளிக்கு புது ஸ்கூட்டிகளை வழங்கியுள்ளார். மாற்றுத்திறனாளிகள் கண்ணீர் மல்க கடவுள் போல வந்து உதவி செய்திருப்பதாக நன்றியை லாரன்ஸ் அவர்களுக்கு தெரிவித்தார்கள். நடிகர் raghava lawrence பல்வேறு உதவிகள் செய்து வருகிறார். இவர் தற்போது மாற்றம் என்ற பெயரில் அறக்கட்டளை ஒன்றை தொடங்கியுள்ளார். இதன் மூலமாக பல ஏழை எளிய மக்கள் பயனடைந்து வருகிறார். அதில் கஷ்டப்படும் விவசாயிகள் பயன்படும் வகையில் அவர்களை தேடி சென்று பத்து டிராக்டர்கள் வழங்கியுள்ளார். மக்கள் லாரன்ஸ் அவர்களை கருப்பு எம்ஜிஆர், வள்ளல், மனித கடவுள் என்று அழைக்கிறார்கள். ஓவிய ஆசிரியர் செல்வம் அவர்கள் லாரன்ஸின் மக்கள் சேவையை பாராட்டும் விதமாகவும் மனித ரூபத்தில் இருக்கும் கடவுள் லாரன்ஸ் என்பதை குறிக்கும் விதமாகவும் கஷ்டப்படுபவருக்கு உதவும் லாரன்ஸை கடவுளாக பாவித்து தீபாராதனை காட்டியவரே ஆரத்தி தட்டின் கீழ் மார்க்கர் வைத்து ஆராதனை காட்டியவரே ஆரத்தி தட்டாலேயே நடிகர் raghava lawrence படத்தை நான்கு நிமிடங்களில் ஓவிய ஆசிரியர் செல்வம் வரைந்தார். இந்த ஓவியத்தை பார்த்த பொதுமக்கள் நடிகர் லாரன்ஸ் கடவுள் மாதிரி என்றும் கடவுளுக்கு தீபாராதனை காட்டுவது போல் கஷ்டப்படும் மக்களுக்கு உதவும் நடிகர் லாரன்ஸை கடவுளாக பாவித்து லாரன்ஸ் படத்தை தீபாராதனை காட்டியவரே வரைந்த ஓவிய ஆசிரியர் செல்வத்துக்கு பாராட்டுகள் தெரிவித்தார்கள்.